Their lunch is called Dupari Mukam, meaning afternoon break. Mauli's Aarti performed every evening is one of the most spectacular highlights of this Vari Yatra. Varkari's way of handling and resolving conflicts can be observed here.
ஆரத்தியும் போது எல்லாரும் ஞானபா துக்காராம் ஞானபா துக்காராம் பஜனை. ஒவ்வொரு குரூப் இருப்பா. இது மாதிரி பலவிதமான குரூப்பு எல்லாரும் பஜனை பண்ணிட்டு இருப்பா. பாதுகையை ஒரு மிடில் வச்சு த நடுவில் வச்சு சுற்றி வர சாதுக்கள் பஜனை பண்ணுவா. அங்கே ஆரத்தி எடுக்கணும். ஞானேஸ்வர மகாராஜுக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்தந்த குரூப்பில் ஏதாவது குறை இருக்கான அந்த ஞானேஸ்வர மகாராஜுக்கு சேவகனாக இருக்கக்கூடிய சோப்தார்னு பேர், அவர் கண்டறியணும். கண்டறினா நம்ம ஊர்ல எப்படி கண்டறிவா? யாருக்காவது குறை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு அனௌன்ஸ் எல்லாம் பண்ண மாட்டா. அவ என்ன சொல்லுவான்னா, இந்த தண்டத்தை தூக்கி ஹோன்னு காட்டுவார். காட்டும்போது அத்தனை பேரும் குறை இல்லாதவா எல்லாரும் சத்தம் போடாம உட்காந்துரும். குறை இருக்கிறவா மாத்திரம் பஜனை பாடிட்டே இருப்பா. அவ குறைய தெரிவிக்கக்கூடிய முறை. அவ மாத்திரம் பஜனை பண்ணிட்டு இருப்பா. பஜனையும் எரிச்சல்லையும் ஆனந்தமா பண்ணுவா. பஜனை பண்ணிட்டே இருப்பா. எங்க பஜனை நடக்கிறதோ, எந்த குரூப்ல சொல்லியும் தண்டத்தை தூக்கி ஓ சொல்லியும் பஜனை நடந்துட்டு இருக்கோ அந்த இடத்துக்கு இவர் போய் உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்பார். அதுல எல்லாரும் கத்தக்கூடாது. அந்த குரூப்புக்கு தலைவர் யாரோ அவர் மாத்திரம் வந்து இவர்கிட்ட தங்களுடைய குரூப்ல உள்ள குறைய சொல்லுவார். அந்த டயத்திலே அவர் நிவர்த்தி பண்ணி அவர்களுக்கு செஞ்சு அவர் சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் தான் ஆரத்தி எடுப்பார்கள். இவ்வளவு சாத்விகமாக ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறத வார்க்கரி யாத்திரை தான் காமிச்சு கொடுக்குறது.
Jai Jai Ram Krishna Hari.
Jai Jai Ram
नको वैकुंठीचा वास असे तया सुका नास अद्भुत हा रस कदा काळी नामाचा नळगे देवा तुझे आम्हासी வைகுண்ட சாயுஜ்ய தாபट நலகே மஜ தேய் துஜே நாம மஜ சர்வகாளி மாகனே வனமாளி ஹேச்சி துஜே. எத்தனையோ அபங்கங்கள். வேண்டாம் வைகுண்டம், வேண்டாம் வைகுண்டம், முக்தி வேண்டவே வேண்டாம். நக்கோ நக்கோ நமக் நக்கோ பிரம்ம ஜான ஆத்மஸ்திதி பாவ மீ பக்த தூ தேவ ஐசேகரி. பிரம்ம ஞானமா வேண்டாம்ப்பா, நான் அப்படியே பஜனை பண்ணிட்டே இருக்கேனே. பிரம்ம ஞானம் வேண்டாம்னா என்ன அர்த்தம்னா இதான் இருக்கே, துக்காராம் மகாராஜுக்கு ஏற்கனவே இருக்கு. நீங்க எதை வேண்டாம் பேள், ஆஃபர் எது பண்றாலோ அதை தானே வேண்டாம்னு சொல்ல முடியும். இருக்கிறதையோ ஆஃபர் கிடைச்சதையோ வேண்டாம் சொல்லலாம். உனக்கு ஆஃபரே பண்ணலை, நீ வேண்டாம் சொல்றதுக்கு உனக்கு அது எப்படி அதிகாரம் கிடைக்கும்? உன்கிட்ட இல்லைன்னா அதை வேண்டாம் சொல்றதுக்கு எப்படி அதிகாரம் கிடைக்கும்? கல்யாணம் ஆனவன் பொண்ணு தேடியும் பொண்ணு கிடைக்காதவன் பிரம்மச்சாரி நான் சொல்லி என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் இல்லை. அவன் எல்லா மேட்ரிமோனியும் போட்டான், பொண்ணு கிடைக்கலன்னா அவன் பிரம்மச்சாரி ஆக்கும் சொல்லி என்ன பிரயோஜனம் ஆச்சு? வெளிநாடு போக சான்ஸே இல்லாதவன் நான் கடல் தாண்ட மாட்டேனாக்கும் அப்படின்னு சொல்லி என்ன ஆச்சு? ஆச்சு ஒன்றும் சொல்ல முடியாது. அதே மாதிரி சொல்லலை இங்க. எது ஆஃபர் இருக்கோ அதை வே அதைத்தான் வேண்டாம் சொல்ல முடியும். ஆஃபரே இல்லை, உன்கிட்ட இல்லவே இல்லை, அதை எப்படி வேண்டாம் சொல்லுவ? துக்காராம் மகாராஜ் வேண்டாம் சொல்றாருன்னா அவர்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். பிரம்ம ஞானியா இருந்தார் துக்காராம் மகாராஜ். அந்த ஞான பிரம்ம ஞான அனுபவத்துல பக்தி ரச அளவுக்கு சுகம் இல்லைங்கிறார். ஐயோ, இந்த வார்த்தை சொல்றதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, இருந்தாலும் சொல்றேன். ஏன் நான் தைரியமா சொல்றேன்னா, மதுசூதன சரஸ்வதியே இதை சொல்லியிருக்கார். பக்தியர்த்தம் கல்பிதம் துவைத்தம் அத்வைதாதபி சுந்தரம். அத்வைத்த அனுபவம் இருக்கே, அந்த அத்வைத பிரம்மா அனுபவத்தை காட்டிலும் பக்தி அனுபவம் சுந்தரமா இருக்குன்னு நான் சொல்லலே, மதுசூதன சரஸ்வதி சுவாமிகள் சொல்லியிருக்கார். ஏன் அப்படி சொன்னார்னா, அது வெறும் துவைத்தம் இல்லை, கல்பித துவைத்தம். வெறும் துவைத்தம்னா நீ வேற நான் வேற நினைக்கிறது, அது அஜ்ஞானம். நானும் நீயும் ஒண்ணு, ஆனா விளையாடுவோமா? நானும் நீயும் ஒண்ணுதான், நீ தான் போலீஸ், நான் திருடன். ஓகே ஓகே. ம் போலீஸ்காரன் போலீஸ் மாதிரியே வருவான், திருட்டு பையன் திருடுவன் மாதிரியே சுத்துவான், கண்டுபிடிச்சிடான் அவுட்டுன்றதும் ரெண்டு பேரும் ஒன்றாயிடுவா. அப்புறம் இப்போ நான் போலீஸ் நீ திருடன்பா. இப்படி ரெண்டு பேரும் விளையாடுறது யாருன்னா பக்தனும் பகவான். யாரு பகவான் யாரு பக்தன்லாம் தெரியாது. ஒருத்தர் பக்தனா வருவார், ஒருத்தர் பகவானா இருப்பார். மாவுளி பாண்டகனானா பாண்டகன் மாவுளியா இருப்பார். ம் இல்லை பாண்டகன் மாவுளியானா மாவுளி பாண்டகன் ஆவார். இல்லை ரெண்டுல ஏதாவது பேதம் தெரியறதா உங்களுக்கு?
சென்டென்ஸ்ல கூட கன்ஃபியூஷன் தான் வரும். ஆனா ஒருத்தர் பக்தனா இருக்கணும், ஒருத்தர் பகவானா இருக்கணும். இது என்னதுன்னா இது கல்பித துவந்தமான விளையாட்டு. எதுக்கு விளையாட்டுன்னா பக்தி சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு. வைகுண்ட ஜாவுனி காயபாகராவே உகீச்ச பைசாவே மௌன ரூப நாம்தேவ் மகாராஜ் சொல்றார். வைகுண்டத்துக்கு போய் என்ன செய்யறது இப்போ? வெறும்னா வாயை பொத்தின்னு உட்காரணுமாங்க. உகீச்ச பைசாவே மைன மௌன ரூப வைகுண்ட ஜாவுனி காயபாகராவே. நான் அங்க வந்து என்னையா செய்ய போறேன்? அதெல்லாம் வேண்டாம். பண்டரி சா வாரகரி தே அதிகாரி மோக்ஷாச்சே. பண்டரி வாரக்கரி வேணும் எனக்கு, மோட்சத்துக்கு அதிகாரத்தை கொடுக்கும். ஆனா எனக்கு மோட்சம் வேண்டாம், எனக்கு திருப்பி வாரக்கரி யாத்திரையே வேணும், எனக்கு திருப்பி திருப்பி ஜென்மாத்தா அப்படின்னு கேட்கக்கூடிய பாவத்துல துக்காராம் மகாராஜ் வைகுண்டம் வேண்டாம் சொல்லிட்டு இருக்கிறவர் திடீர்னு ஜீஜாபாயிட்ட சொல்றார், நான் வைகுண்டம் போக போறேன். இல்லை நிஜமாவே போக போறேன். ஜீஜாபாய்க்கு ஒரு ஆச்சரியம், நீங்க தான் வைகுண்டம் வேண்டாம் வேண்டாம் சொல்லுவேள், நாற்பத்தி ரெண்டு வயசு தான் ஆச்சு துக்காராம் மகாராஜுக்கு, இப்ப என்ன வயசா வைகுண்டம் போறதுக்கு? துக்காராம் மகாராஜ் சொன்னார், அது இல்லை ஜிஜாய், ஒரு ரகசியம் வந்துட்டு சொல்றேன். ஞானேஸ்வர மகாராஜுக்கு நான் அவருடைய பாதத்துல செருப்புல தூசியா கிடக்கணும். பாயிச்சி வகான பாயி பரி, பாயிச்சி பாயி பரி இல்ல, பாயிச்சி வகான பாயி பரி. பாயிச்சி வகான செருப்புன்னு அர்த்தம். பாயிச்சி வகான பாயி பரி, உன் செருப்புக்கு தூசியா இருக்கணும் நான் அப்படின்னு மாவுலிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்கார். அப்படி மாவுலிட்ட பக்தி பண்ணிடுவார் ஞானேஸ்வர மகாராஜ்ட்ட. அவ்வளோ பெரிய பக்தி துக்காராம் மகாராஜ்க்கு. தேகுல இருந்து ஆலந்தி போவார். தேகுல இருந்து ஆலந்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்கும், பூனே ஆலந்தி தேகு இப்படி இருக்கும். தேகுல இருந்து நேரம் ஆலந்தி போவார். தேகு துக்காராம் மகாராஜுடைய ஊர், ஆலந்தி ஞானேஸ்வர மகாராஜுடைய ஊர். ஞானேஸ்வர மகாராஜ் சஞ்சீவன சமாதி எடுத்துட்டு நானூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் துக்காராம் மகாராஜுடைய அவதாரமே. முந்நூறு முந்நூற்றம்பது வருஷத்துக்கு அப்புறம் அவர் கைங்கரியம் பண்ண போவார். கைங்கரியம் பண்ணி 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 மாவுளிக்கு என்னன்னா அவருக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நிறைய லீலை பண்ணினார். துக்காராம் மகாராஜா வச்சுண்டு மாவுளி நிறைய லீலை பண்ணியிருக்கார். எப்பெல்லாம் அந்த லீலை நடக்கிறதோ மாவுளிட்ட போய் கோவிச்சுப்பார், நீ என்ன என் வெளில காமிக்கிற, எனக்கு ஏன் இப்பேற்பட்ட சக்தியெல்லாம் கொடுக்குற, எனக்கு வேண்டாம், நான் உன் பா உன் பாதத்துல அடியில கிடக்கணும், நான் கிங்கரனா இருக்கணும், அது போரும் எனக்கு, நீ என்னை வெளியில காட்டாதன்னு சொல்லியிருக்கார். மாவுளி ரொம்ப கடனாளி ஆயிட்டார் துக்காராம் மகாராஜுக்கு. அவர் பண்ண கைங்கரியத்துக்கு ஏதாவது செய்யணும்னு முடிவு பண்ணி ஜீஜாபாய் வயத்துல ஞானேஸ்வர மகாராஜை அவதாரம் பண்ணினார். அந்த கர்ப்பத்துல ஞானேஸ்வர மகாராஜே இருந்தார் ஜீஜாபாய் வயத்துல. அப்போ ஜீஜாபாயிட்ட துக்காராம் சொல்றார், ஜீஜா மாவுளியாக்க வந்திருக்கார், சேவா பாவத்துக்காக வந்திருக்கார், அவர்கிட்ட இருந்து கைங்கரியத்தை நான் எடுத்துக்க கூடாது.
அவருக்கு தான் நான் கைங்கரியம் பண்ண தவிர அவர் கைங்கரியத்தை நான் எடுத்துக்கூடாது. அதனால பாண்டவனை கூப்பிட்டு நான் வைகுண்டம் வரேன் சொல்லிட்டேன். வாலண்டியரா பாண்டவனை கூப்பிட்டு நான் வைகுண்டம் வரேன் சொல்லிட்டேன். அதனால ஜிஜா மாவுளியாக்கும் உள்ள இருக்கார், ஜாகிரதையா பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன். துக்காராம் மகாராஜ் வைகுண்ட ஆரோகணம் பண்ணிட்டார். சதேக வைகுண்டகமன், சதேக வைகுண்டகமன். பிரயாண காளி தேவ விமான பாட்டவிலே கலிகாலாமாஜி அத்புத வர்த்தலே மானவ தேக கெவூனி நிஜதாம கேலே நீலாமணே சகலா சந்தா தோஷவிலே ஜெய ஜயாஜி சுவாமி சத்குரு துகயா தாத்தாரா தாரகது சகலாஞ்சா ஜீவலக சோயிரா ஜெயதேவ். பிரயாணகாளி தேவே விமானே பாठவிலே, பகவானே விமானத்தை அனுப்பிச்சார். சார்ட்டர்ட் ஃப்ளைட். யார் வந்தார்? சாட்சாத் கருட பகவான் வந்தார். எப்போ? ராத்திரி வந்து ஒருத்தருக்கும் தெரியாம தூக்கி போயிட்டாரா? இல்ல இல்ல, பட்ட பகல்ல காலையில பத்தரை மணிக்கு எல்லாரும் இருக்கிற நேரத்துல, நான் ஒன்றும் புராண கதை சொல்லல, இப்போ நானூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதையை சொல்றேன். பட்ட பகல்ல நானூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி பத்தரை மணிக்கு பீஜ்னு பேர், துத்திய இன்னைக்கு பால்குண மாசம் துத்திய இன்னைக்கு விமானத்துல வந்தார். கருட பகவானே வந்தார், பாண்டகனே வந்தார். எல்லாரும் பயந்து போயிட்டார். பெரிய கருடனா. துக்காராம் மகாராஜ் அபங்கம் எழுதியிருக்கார். பைலாலே ஹரி சங்க சக்கரகதா பத்ம சோபேகரி கருட ஏத்தோ மனத்காரி நாபி நாபி பக்தராய். எல்லாரும் பயப்படாதீங்கோ பயப்படாதீங்கோ, சமாதானமா இருங்கோ, யாரும் இல்லை, நம்ம பாண்டகன் தான் வரார், அவர் அனுப்பிச்சுதான் வரார், கருட பகவானாக்கம். நான் வைகுண்டம் போறேன். ஆமி ஜாத்தோ புளியா காவா அமுச்சி ராம ராம கியாவா. நான் என்னுடைய நிஜதாமத்துக்கு போறேன், என்னுடைய சொந்த கிராமம் அது ஆக்கம். ஆமி வைகுண்டவாசி ஆலோ யாச்சிக்காரனாசி. நான் தேகுக்காரு சொல்றா எல்லாரும், தேகுக்காரன் நம்மளெல்லாம் கடைநூல்காரர் சொல்றா. ஒருத்தர் தஞ்சாவூர்காரன்பா, ஒருத்தர் சென்னைக்காரன்பா. அதே மாதிரி துக்காராம் மகாராஜ் தேகுக்கார் தேகுக்கார். நான் தேகுக்கார் இல்லை, வைகுண்டீகர். ம் ஆம் ஹி வைகுண்டவாசி. நான் என்னோட சொந்த கிராமம் வைகுண்டமாக்கும். வைகுண்டத்தை விட்டுட்டு இங்கே வர யாராவது இந்தியா விட்டுட்டு எங்கேயா ஜிம்பாவேல வேலை கிடைக்கிறதுன்னு போவாங்க. அது ரொம்ப இதை காட்டில் ரொம்ப கீழே இருக்கு, அது அங்க போக மாட்டார். அபீஸ்வரணமீ லங்கா நமே லக்ஷ்மண ரோச்சதே ஜனனி ஜென்மபூமி சொர்க்காத் பிகிரியசி. ராமர் சொல்றார், எனக்கு பாரதம் மாதிரி கிடையாதப்பாங்கிறார். மாதிரி வைகுண்டத்துல இருந்துட்டு நீங்க இகலோகத்துக்கு மிருத்யுலோகத்துக்கு ஏன் வந்தேன்னா, எதுக்கு வந்தேன் தெரியுமா? உங்களுக்கு ராமநாமம் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். ரிஷிகள் எதை சொன்னாலும் உங்களுக்கு புரியும்படி சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். ஆஹ் ஜாடு சந்தாஞ்சே மாரக, சாதுக்கள் எந்த பாதை போட்டாலோ அதை பெருக்கிறதுக்கு வந்தேன். அதை கிளீன் இல்லாம இருந்தது, அதை பெருக்கிறதுக்கு வந்தேன். ஜாடு சந்தாஞ்சே மாரக, ஆடலானே பரளே ஜக. நிறைய பேர் அங்கங்க குப்பையை போட்டு இருக்காங்க இந்த மார்க்கத்துல, அதெல்லாம் எடுத்து போட வந்தேன். ஆனா என் வேலை முடிஞ்சு போச்சு, இப்ப நான் வைகுண்டத்துக்கு கிளம்புறேன், எல்லாருக்கும் ராம் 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 ராம். ம் கிளம்பி போயிட்டார் வைகுண்டத்துக்கு. தேகத்தை பொசுக்காம. துக்காராம் மகாராஜுக்கு சமாதி கிடையாது, சதேக வைகுண்டகமன். தேகத்தோட ஒரு முடிய கூட பொசுக்கிறதுக்கு பாண்டுரங்கனுக்கு மனசு இல்லையா? ஏன்னா துக்காராம் மகாராஜுடைய ஒவ்வொரு ரோமமும் பகவன் நாமம் சொல்லிட்டு இருக்கிறதுனால. அத்தனை யாத்திரை பண்ணியிருக்கார் துக்காராம் மகாராஜ், அத்தனை யாத்திரை பண்ணியிருக்கார், அத்தனை vargariyatra, அத்தனை பிரச்சாரம், அத்தனை அபங்கங்கள், அவ்வளவு நாம சங்கீர்த்தனம், ஜனங்களை எத்தனை பேரை உத்தானம் பண்ணினார். வைகுண்டத்துக்கு போய்க்கப்புறம் ஜீஜாபாய் கர்ப்பம் பூர்ணமாயி அந்த குழந்தையை பெத்தெடுத்தா. அவருக்கு தான் நாராயணன்னு பேர் வச்சார். அவர் யாருன்னா சாக்ஷாத் மாவுளுடைய அம்சமா. பார்க்கறதுக்கு எப்படி இருந்தாருன்னா அச்சா துக்காராம் மகாராஜ் மாதிரி இருந்தாரா. அச்சு ஸ்டாம்ப் சொல்லுவோம் இல்லையா, அச்சு. ஆத்மைவ புத்திரஹான்னு சொல்லுவார். அப்பா யாரோ அதே தான் புள்ள, ரூபமும் குரலும் ஒரே மாதிரி சேர்ந்து அமைஞ்சிருத்தான். குணங்கள் அமையும், சில நேரங்கள்ல சில நடவடிக்கைகள் அமையும். ஆனா ரூபம் ரூபமும் அவருடைய குரலும் அவருடைய குணம் எல்லாம் சேர்ந்து ரிப்ளிகாவா அப்படியே இன்னொரு துக்காராம் மகாராஜா பார்த்தா மாதிரி இருந்ததுதான் மற்ற சகோதரர்களுக்கெல்லாம். எல்லா சகோதரர்களும் அவர்கிட்ட வருவாராம், நாராயணா நீ ரொம்ப பாக்கியசாலிப்பா. ஏன்னா சொல்ற, பார்க்கறதுக்கு அப்பா மாதிரியே இருக்க, அப்பா மாதிரியே பாடுற, அப்பா மாதிரியே பேசுற, அப்பா மாதிரியே பழகுற. உன்னை பார்த்தா எனக்கு அப்பா போன மாதிரியே இல்லை, எனக்கு அப்பா திருப்பி கிடைச்ச மாதிரி இருக்கு. நாராயணா ரொம்ப பாக்கியசாலிப்பா நீ. இல்லைண்ணா. ஏன்பா? என்ன காட்டிலும் நீங்க தான் நிறைய பாக்கியசாலி. ஏன்னா அப்படி சொல்ற? நீங்களாம் அப்பாவை பார்த்துருக்கலே, நான் பார்க்கலையே, என்ன கஷ்டப்பட்டாரா? உனக்கு அப்பா வேணும் அவ்வளோதானே, இப்போ காட்டுறேன் பாரு சொல்லி கண்ணாடியை கொண்டு முன்னாடி வச்சாராம். பாரு அப்பா, இதுதான் அப்பா, நீ நன்னா பார்த்துக்கோ அப்பா. இப்படியாக நாராயண் மகாராஜுடைய குணங்கள் அப்படியே துக்காராம் மகாராஜ் மாதிரியே இருந்தது. அவதார புருஷர், சாட்சாத் ஞானேஸ்வர மகாராஜுடைய அவதார். அதுக்கப்புறம் என்னாச்சு, ஞானேஸ்வர மகாராஜ் உடைய அம்சமா இருக்கக்கூடிய நாராயண் மகாராஜ் அவர் இந்த வாரக்கரி யாத்திரையை வேற மாதிரி நடத்தி கொண்டு போனார். விட்டாலா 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 விட்டாலா, கல்லு முள்ளு படாம கொண்டு வந்த, ஆனா நான் உன்னை மாளிகைக்குள்ள கொண்டு போக முடியலையே அப்படின்னு இந்த பாதுகையில ஒரு கருணை பண்ணிட்டு உள்ள போனாராம். அதனால என்ன ஆச்சா, அந்த பாதுகை சிம்ஹாசனத்துக்கு போயிடுதான் அவருடைய கருணையினால.